எம்ஜிஆர் பத்திரிகையாளர்கள் மீது மிகுந்த மதிப்பும் அன்பும் கொண்டவர். பத்திரிகையாளர்களிடம் நெருக்கமாக பழகுவதோடு செய்தி சேகரிப்பவர்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பார். பல பத்திரிகையாளர்களுக்கு உதவிகளும் செய்திருக்கிறார். அவரே ஒரு பத்திரிகையாளர்தான். பத்திரிகையாளர்கள்தான் மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் இடையே தொடர்பு பாலமாக இருப்பவர்கள். இது கலை உலகுக்கு மட்டுமல்ல, எல்லா துறைக்கும் பொருந்தும். இதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன். இந்த வாசகங்கள் எம்ஜிஆர் கூறியவை. தென்னிந்திய சினிமா பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் மாதந்தோறும் ஒரு கலைஞர் சந்திப்பு என்ற நிகழ்ச்சிக்காக எம்ஜிஆர் அழைக்கப்பட்டு அதில் அவர் கலந்து கொண்ட போது தெரிவித்த கருத்து இது. பெரும்பாலான பத்திரிகையாளர்களை தனிப்பட்ட முறையில் நேரடியாகவே எம்ஜிஆர் அறிவார். அதிகாலையில் ராமாவரம் தோட்டத்துக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டால் நான் ராமச்சந்திரன் பேசுகிறேன் என்று எந்தவித பந்தாவும் இல்லாமல் பல நேரங்களில் அவரே பேசுவார். முக்கியமான விஷயங்களை பற்றி கேட்டால் சுருக்கமாக இருந்தால் தொலைபேசியிலேயே பதில் சொல்வார். விரிவாக பேச வேண்டும் என்றால் நேரில் வாருங்கள் என்று அழைத்து விளக்கம் அளிப்பார். நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்தபோது நடிகன் குரல் என்ற பத்திரிகையை தொடங்கி அதன் பதிப்பாசிரியராக எம்ஜிஆர் இருந்தார். சமநீதி என்ற பத்திரிகையின் உரிமையை வாங்கி அதன் ஆசிரியராக பொறுப்பேற்று நடத்தி வந்தார். அண்ணா என்ற பெயரில் நாளிதழ் ஆரம்பித்து அதன் ஆசிரியராகவும் எம்ஜிஆர் இருந்தார். சிறு வயதில் எம்ஜிஆர் ஒரு பெண்ணை காதலித்திருக்கிறார். ஆனால் அது நிறைவேறவில்லை. சமநீதி பத்திரிகையில் என் காதலி என்ற பெயரில் ஒரு தொடர் எழுதி வந்தார். பிறகு அந்த பத்திரிகை நிறுத்தப்பட்டது. ஆனால் அவர் எழுதிய தொடரும் நின்றுவிட்டது. இதை பற்றி பின்னர் எம்ஜிஆர், நான் ஒரு பெண்ணை காதலித்தேன், அது ஈடேறவில்லை. அதே போல என் காதலி தொடரை எழுதி முடிக்கும் எண்ணமும் ஈடேறவில்லை என்று நகைச்சுவையாக குறிப்பிட்டார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக வெளிநாடுகளுக்கு சென்று படப்பிடிப்பு நடத்திய அனுபவங்களை பொம்மை பத்திரிகையில் திரைக்கடலோடி திரைப்படம் எடுத்தோம் என்ற பெயரில் தொடர்கட்டுரையாக எம்ஜிஆர் எழுதி வந்தார். அந்த தொடரை ஒவ்வொரு வாரமும் அவரே கைப்பட எழுதி பத்திரிகைக்கு கொடுத்து வந்தார். அந்த தொடர் வந்து கொண்டிருந்த போது காஷ்மீரில் இதயவீணை படப்பிடிப்பு. அப்போது பொம்மை பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த சாரதியும் உடன் சென்றிருந்தார். ஒரு நாள் படப்பிடிப்பு முடிந்து தான் தங்கியிருந்த ஒபாராய் பேலஸ் ஓட்டலுக்கு எம்ஜிஆர் திரும்பினார். அவரிடம் அடுத்து வரும் பொம்மை இதழுக்கான கட்டுரை குறித்து சாரதி நினைவுபடுத்தினார். அந்த சமயத்தில் அடுத்த நாள் படப்பிடிப்பு குறித்து ஆலோசிக்க இயக்குனர் பஞ்சு, வசனகர்த்தா சொர்ணம், தயாரிப்பாளர்களில் ஒருவரான வித்வான் லட்சுமணன் ஆகியோர் எம்ஜிஆரை சந்திக்க வந்தனர்.
அவர்களோடு எம்ஜிஆர் பேசி முடிக்கவே இரவு 10 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. அன்று அவரது கட்டுரையை வாங்கி காலையில் அனுப்பாவிட்டால் அடுத்து வரும் பொம்மை இதழில் இது இடம்பெற முடியாது. தர்ம சங்கடத்துடன் இருந்த சாரதியை பார்த்து எம்ஜிஆர், என்ன யோசிக்கிறீர்கள், வாருங்கள் முதலில் சாப்பிடுவோம் என்று சாப்பிட அழைத்துச் சென்றார் எம்ஜிஆர் அவர்கள். சாப்பிட்டு முடித்து இரவு 11 மணிக்கு மேல் துளிக்கூட களைப்போ சலிப்போ இன்றி அடுத்து வரவேண்டிய இதழுக்கான தொடரை எம்ஜிஆர் எழுதினார். எப்போதும் பச்சை மையில்தான் அவர் எழுதுவார். தாயே துணை என்று முதல் பக்கத்தின் மேலே எழுதிவிட்டு கட்டுரையை எந்தவித தங்கு தடையுமின்றி அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதி கொடுத்தார். அப்போது மணி இரவு 1 நெருங்கி கொண்டிருந்தது. இத்தனைக்கும் அதிகாலையில் அவர் படப்பிடிப்புக்கு கிளம்பியாக வேண்டும். எழுதி முடித்து சாரதி கையில் கட்டுரையை கொடுத்து, இனிமேல் நிம்மதியாக தூங்குவீர்கள் இல்லையா என்று சிரித்தபடியே எம்ஜிஆர் விடை கொடுத்த போது பிரமித்து போனார் சாரதி அவர்கள். தனக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடும் பத்திரிகையாளர்களிடமும் எம்ஜிஆர் கோபம் கொண்டதில்லை. அவர்கள் கருத்தை வெளியிடும் உரிமை அவர்களுக்கு உள்ளது என்று கூறுவார். ஒரு பத்திரிகையின் உதவி ஆசிரியரின் சகோதரிக்கு திருமணம். சாரதியிடம் திருமண அழைப்புதலை கொடுத்து எம்ஜிஆரிடம் கொடுத்து விடச் சொன்னார் அவர். சாரதியும் எம்ஜிஆரை சந்தித்து விஷயத்தை சொல்லி அழைப்பிதழை கொடுத்தார். அதை எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாமல் எம்ஜிஆர் பெற்றுக்கொண்டார். திருமணத்துக்கு முதல் நாள் எம்ஜிஆர் அலுவலகத்தில் இருந்து சாரதிக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அங்கு சென்ற சாரதியின் கையில் RM Veerappan ஒரு கவரை கொடுத்து திருமண அழைப்புதலை தந்த பத்திரிகை நண்பரிடம் கொடுத்து விடும்படி உங்களிடம் எம்ஜிஆர் சொல்லச் சொன்னார் என்றார். திருமணத்துக்கு சென்ற சாரதி அந்த பத்திரிகை உதவி ஆசிரியரிடம் எம்ஜிஆர் தரச் சொன்ன கவரை கொடுத்தார். பிரித்து பார்த்த உதவி ஆசிரியர் திகைத்து போய்விட்டார். அவர் சிறிதும் எதிர்பார்க்காத பெரும் தொகை அந்த கவரில் இருந்தது. திருமண செலவுகளை சமாளிக்க அந்த தொகை அவருக்கு பெரிய உதவியாக இருந்தது. எம்ஜிஆரிடம் என் நன்றியை தெரிவியுங்கள் என்று நன்றி பெருக்கோடு சாரதியிடம் தெரிவித்தார் அவர். இங்கே ஒரு முக்கியமான விஷயம். அந்த உதவி ஆசிரியர் எம்ஜிஆரை பற்றி பத்திரிகையில் விமர்சித்து எழுதுபவர். அதனால் ஏற்பட்ட தயக்கத்தால் தான் அவர் எம்ஜிஆரை நேரில் சந்திக்காமல் அழைப்பிதழை சாரதி மூலம் கொடுத்து அனுப்பினார் என்பதுதான் ஹைலைட்டான விஷயம். இருந்தாலும் கூட எம்ஜிஆர் அவர்களுக்கு அவருடைய தர்ம சங்கடமான நிலை புரிந்துவிட்டது. ஏனென்றால் தானே நேரில் வந்து கொடுக்காமல் சாரதியிடம் கொடுத்து அனுப்பியிருந்தால் அவருடைய மனம் எவ்வளவு சங்கடத்திற்கு ஆளாகி இருக்கும் என்பதை புரிந்து கொண்ட எம்ஜிஆர், நம்மை விமர்சித்து எழுதுபவர் நமக்கே பத்திரிகை கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவருக்கு நம்மிடம் இருந்து ஏதாவது தேவை இருக்கும், அதை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அவர் எதிர்பார்க்காத அந்த தொகையை கொடுத்து அனுப்பினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் அவர் இன்றளவும் கூட மக்கள் திலகம் எம்ஜிஆராகவே கருதப்படுகிறார். பிலிம்பேர், இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆகிய பத்திரிகைகள் எம்ஜிஆரை பற்றி சிறப்பு கட்டுரைகள் வெளியிட முடிவு செய்தன. அதற்காக வித்தியாசமான புகைப்படம் எடுக்க விரும்பிய புகழ்பெற்ற புகைப்பட நிபுணர் திராஜ் சவுடாவின் வேண்டுகோளை ஏற்று அதிகாலையில் உதயத்தின் போது சிரமம் பார்க்காமல் சென்னை கடற்கரைக்கு வந்து பின்னணியில் சூரியன் ஒளிர போஸ் கொடுத்தார் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.